Option அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. மே தேர்ட்டி ஃபஸ்ட் வந்துட்டு ஒரு பெய்ட் டிஸ்கஷன் துவங்க இருக்கு. விருப்பம் உள்ளவங்க nine eight four two six one zero nine zero eight நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். முழுக்க முழுக்க உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் ஸ்ட்ராட்டஜி ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் வந்துட்டு கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது உதவும். நாங்களே ஒரு ஸ்ட்ராட்டஜி பின்பற்றோம், அதை நீங்கள் பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரியும் இருக்காது. பை செல் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. ஆப்ஷன்ஸ் ட்ரேடர்ஸ் வந்து இந்த சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் டேட்டாபேஸை நீங்கள் பார்க்குறது தான் முக்கியம். இதை வந்துட்டு உங்களுடைய ட்ரேடிங் டெர்மினலில் கேட்டு பாருங்கள், உங்கள் கம்பெனியை கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா எங்கள் கிட்ட கணக்கு துவங்கி இதனை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க்கையில் முதலீடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த முதலீடு அப்படிங்கிறது நம்மிடம் mutual fund, insurance and mediclaim இது மூலியமாக நம்மக்கிட்ட இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்துட்டு எங்களிடம் கணக்கு துவங்க விருப்பப்படலாம். Nine eight four two six one zero nine zero எயிட்க்கு WhatsApp பண்ணுங்கள். நம்முடைய option tricky trade channel வந்துட்டு முப்பத்தாயிரம் முப்பத்தாறாயிரம் சப்ஸ்கிரைபர்கள் அடைஞ்சிருக்கு. இதுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நம்ம இந்த சேனல் ஆரம்பித்து ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே போயிட்டுருக்கு. முழுக்க முழுக்க ஒரு news based market, chart based market அப்படின்ட்டு கொண்டு போவாங்க. வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட் எல்லாம் கொண்டு போவாங்க. முழுக்க முழுக்க அது எதுவுமே இல்லாமல் ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டுமே நம்ம வந்துட்டு இந்த சேனல் நடத்திட்டு வரோம். இப்போ நிறைய சேனல்ஸ் வந்திருக்கலாம். இதற்கு முன்னோடியாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனல் தான் இருக்குது. அப்போது ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் எப்படி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்ப்பது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கிய விதி. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு பார்வையாளர்களை வந்துட்டு சராசரியாக இருந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய நோக்கம் வந்துட்டு ட்ரேடர்ஸை உருவாக்குவது கிடையாது. நீங்கள் இந்த இடத்துல பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்க அப்படின்ட்டு எந்த விஷயம் நம்ம கொடுக்கறதில்ல. சந்தையை பார்க்கும் விதத்தை நம்ம அளிக்கிறோம். நீங்கள் பாய்ஸ் திரைப்படம் பார்த்துருப்பீங்க, அதில் செந்தில் அவர் சொல்லுவார், இன்ஃபர்மேஷன் is wealth அப்படின்ட்டு. அப்போது ஒரு டேட்டா பேஸ் இருக்கணும், அந்த இன்ஃபர்மேட்டிவ் அப்படிங்கிறது முக்கியம். அந்த இன்ஃபர்மேஷனை தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். இதை ஸ்ட்ராட்டஜியாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போது ஒரு தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை, அதாவது வேறு எதுவுமே பார்க்காம தொடர்ச்சியாக ஒரே விஷயத்தை பண்ணிகிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா அதில் ஸ்பெஷலைசேஷன் அப்படின்னு நம்ம நடக்கும். அதற்கு நம்ம என்ன பண்ணணும், அர்ப்பணிப்பாக நம்ம பார்க்கணும். அப்போது மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணணும். அதில் உன்னிப்பாக எந்தெந்த இடத்துல இம்பேக்ட் கிரியேட் ஆகுது, என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்குது, அதை ஒரு இண்டிகேட்டரை எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் உன்னிப்பாக ஒரு அர்ப்பணிப்பாக, அதாவது மார்க்கெட்டை நீங்கள் லவ் பண்ணணும், காதலிக்கணும். அந்த அளவுக்கு பார்த்து தினமும் யாரெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு லவ் லெட்டர் ஆப்ஷன் பிரீமியத்தில் பார்த்துட்டு love letter love letter means மார்க்கெட்டில் என்னென்ன நடந்தது, என்னென்ன இடத்துல இந்த மாதிரி நடந்தது, சாதக பாதகமெல்லாம் எழுதுனீங்க அப்படின்னா ஒரு மூன்று மாதம் ஆறு மாத காலம் இதை செஞ்சீங்க அப்படின்னா ஒரு சிறந்த ஒரு ஆப்ஷன்ஸ் ட்ரேடராக பையர் ஆர் செல்லர் எது வேணாலும் நீங்கள் உருவாக்கலாம். ஏன்னா உங்கள்கிட்ட ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் ஆகிடும். எல்லாத்துக்கிட்டையும் இப்போ இல்லாத ஒன்றே ஒன்று என்னென்னா அவசரம். அவசரப்படுறீங்க, மார்க்கெட்டை நிதானமாக பார்த்து உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை கிரியேட் பண்ணணும். அப்போ நிதானம் அப்படிங்கிறது இங்கே இல்லை, அவசரம் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்குது. ஏன் ஒரு மூன்று மாதம் ஆறு மாத காலம் நேரம் கொடுக்கணும் அப்படின்னா, மார்க்கெட்டில் சைடுவே, ஒன் சைடு, வால்டை இந்த மூன்று சந்தையில் எப்படி நீங்கள் வந்து இதில் நீச்சல் அடிக்க போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காலத்துக்குள்ளே எல்லாமே வந்துடும். அதனால் நிதானமாக ஒன்று கண்டுபிடிச்சமே நம்ம வந்துட்டு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா மார்க்கெட்டில் எல்லா நாளும் ஒவ்வொரு வகையில் ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அதனை புரிந்து கொண்டு வியாபாரம் செய்ய முற்படுங்க. ஆப்ஷன் வர்த்தகத்தை நல்லா நிதானமாக அர்ப்பணிப்பாக நீங்கள் வந்துட்டு பார்த்து பழகுங்க. இதுதான் அந்த டேட்டாபேஸ் இன்ஃபர்மேஷன். மார்க்கெட்டில் என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் நீங்கள் வந்துட்டு சந்தையில் மிக முக்கியமான விஷயங்களை பார்க்க முடியும். நமக்கு தேவை கால் செல்லர், புட் செல்லர் பயப்படணும், இல்லைன்னா சைடு வேக்குள்ளே போகணும், மார்க்கெட் வால்டைல் ஆகணும், ஒன் சைடு ஆகணும். இதுதான் விஷயம். அப்போ லாஸ்ட் வீக்கோட இன்ஃபர்மேஷன் இது. இது இந்த வாரத்தோடைய இன்ஃபர்மேஷன். அதாவது இந்த வாரம்னா இந்த முடிஞ்ச மூன்று நாட்கள். அப்போ இந்த டேட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய ரேஞ்ச் இரநூத்தி அறுபத்தொரு புள்ளிகள் ஹையுக்கும் லோவுக்கும் உண்டான தொலைவு. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த வாரத்தோட திங்கள் டு இப்போ புதன் இதோடைய மூ முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு புள்ளிகள். இந்த கடந்த ரெண்டு நாட்களாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன்ஸ் ப்ரீமியம் டிகேல இருந்தது. நேற்றும் கூட மார்க்கெட் இரநூத்தறுபது புள்ளிகள் மூமெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா புட் செல்லர் வந்து பயப்படவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து செம ஆட்டோன்னு சொல்லலாம். ரெண்டு பக்கமே கால் புட் பையர் ரெண்டு பேர்த்துக்குமே நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. இதை வந்து யூஸ் பண்ணக்கூடிய இடம் நம்மளுக்கு தெரியணும். அப்போ எந்தெந்த நேரத்தில் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிற வாய்ப்பை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அதற்காகத்தான் இந்த ஏடிஎம் டிகே அப்படிங்கிற ஒரு விஷயம், ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டுங்கிறது ஒரு பெஸ்ட் இண்டிகேட்டர். ஆனால் அதை பார்க்கக்கூடிய நிதானம் நம்ம கிட்ட இல்லை. ஆக்சுவலாக A T M meeting point, time decay இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத எளிதாக பார்ப்பதற்கு இது உங்களுக்கு நான் ஒன்று காமிக்கும்போது இத்தனை விஷயத்தை பார்க்கணுமா அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு தோணும். முதல் பழகும்போது அப்படித்தான் இருக்கும். ஒரு கார் ஓட்டி பழகுறோம் அப்படின்னா எக்ஸலேட்டர் இருக்கும், பிரேக் இருக்கும், கிளச் இருக்கும், கீர் இருக்கும், சைட் மிரர் எல்லாமே பார்த்து left side edge, right side edge எல்லாமே பார்த்து நம்ம வந்து வண்டி ஓட்டணும். அப்போ பார்க்கும்போது இத்தனையும் ஒரே நேரத்தில் பார்க்க முடியுமா அப்படின்னு நமக்குள்ளே வந்து சந்தேகம் தோணும். ஆனால் ஓட்டி பழகுனதுக்கப்புறம் ஒன்றுமே மதிக்க மாட்டோம். நம்மளுடைய மைண்ட் ரீடிங்லேயே எல்லாம் போகும். இதே உங்களுக்கு எதுக்கால வண்டி வரும், நீங்கள் ஓவர்டேக் எடுக்கணும், அப்போ வந்து எதுக்கால வர வண்டி வந்து எந்த ஸ்பீடில் வரான்னு நீங்கள் உட்காந்து கணக்கு போட்டுட்டு இருப்பீங்களா?
உங்கள் கண்ணிலேயே என்னாகும், நம்மளால் ஓவர்டேக் எடுக்க முடியுமா, எதுக்கால வர வண்டியை நம்ம வந்து அது வர்றக்குள்ளே நம்ம இந்த வண்டியை ஓவர்டேக் எடுப்போமா, எல்லாமே உங்கள் ஐ ரீடிங்கில் போயிடும். அங்கே உட்காந்து கால்குலேட்டர் எடுத்து இல்லைன்னா வந்துட்டு ஏதாச்சும் ஸ்கேல் எடுத்து நீங்கள் பார்த்து கணக்கு போட்டே இருக்க போகிறீங்க. இதெல்லாம் ஐ ரீடிங். அப்போ இங்கேயும் நம்ம ஐ ரீடிங் வரணும். இந்த ஐ ரீடிங் வரணும்னா இங்கே நிறைய பேர் வந்து என்னென்னா ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே எக்ஸல் சீட்டில் கொண்டு போய் ஒரு ஃபார்மட் கொடுத்துட்றீங்க, ஒரு ஃபார்முலா கொடுத்துட்டு உடனே எல்லா டேட்டா பேஸையும் கன்வெர்ட் பண்ணிடுறீங்க. அப்போ எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நொடியில் உங்கள் கண் பொழுதில் நீங்கள் எப்படி கணக்கீடு பண்ண முடியும்? இங்கே நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா உடனே A plus B equal to C அப்படின்னு போட்டு ரெண்டு ஆன்சரை ஆட் பண்ணோம்னா அதுவே வந்துடும். அப்போ நம்ம எதுக்கு உட்காந்து பார்க்கணும் அப்படின்னு முதல் தெரிஞ்சுக்கிறவரை நீங்கள் கையில் எழுதணும். ஆனால் இங்கே என்னென்னா அதற்கெல்லாம் யாருக்கும் நேரம் இல்லை. யாராச்சும் சொன்னால் காப்பி ட்ரேட் பண்ணலாமா, காப்பி ஸ்ட்ராட்டஜி பண்ணலாமா, எனக்கு காப்பி பிடிக்காது டீ தான் பிடிக்கும் அப்படின்னு சிலரும் கூட சொல்லிடுவாங்க. இன்னொருவர் செய்வதையே நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது காப்பி ட்ரேட். அப்போ அது எதுக்கு நம்ம செய்யணும், நம்மளுக்குன்னு ஒன்று செய்யணும் வேணுமா அப்படின்னு தோணணும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பாருங்க, ஒன்பது பதினைந்துக்கு மார்க்கெட் துவங்கியதுமே எடுத்த ஸ்கிரீன்ஷாட். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எழுநூற்றம்பத்தொன்று மார்க்கெட் இருக்காங்க, தொண்ணூற்றி எட்டு ரூபா கால் ஆப்ஷன், நூற்றி பன்னெண்டு ரூபா. அப்போ இதற்கு இதற்கு தொலைவு பார்த்தா நம்மளுக்கு ஒரு பதினாலு ரூபாய்னா ஒரு நூற்றி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ஏடி மீட்டிங் பாயிண்ட் நேற்றை விட. அப்போ ரெண்டுமே நெகட்டிவ். மார்க்கெட் வந்து பாசிட்டிவ்ல இருக்காங்க, இங்கே கால் புட் ரெண்டுமே நெகட்டிவ் இருக்கு. இந்த இடத்துக்கும் அடுத்த இடம் பாருங்க, ஒன்பது முப்பதுக்கு ஒரு பதினைந்து நிமிடம் கழிச்சு மார்க்கெட் அப்ளை வந்துட்டு எழுநூற்றி ஐம்பத்தொன்று பார்த்தோம். ஆனால் இப்போ வந்துட்டு எழுநூற்றி முப்பத்தொம்போது தான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய கால் புட்டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, நூற்றி பதினேழு நூற்றி பத்தொம்போது. அப்போ என்ன சொல்ல வராங்க, அப்ளை வந்துட்டு நூ தொண்ணூத்தெட்டு நூற்றி பன்னெண்டு, கால் வந்து தொண்ணூத்தெட்டு, புட் வந்து நூற்றி பன்னெண்டு. அப்போ இந்த இடத்துல என்ன இருக்குது, Appreciation A T M meeting point increase ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரியுது. இதுதான் நமக்கு முக்கியம். அடுத்து நடந்த விஷயமெல்லாம் உங்களுக்கே தெரியும். மார்க்கெட் வந்து ஒரு பதினொன்று பதினஞ்சுக்கு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் போயிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆயிருக்காங்க. அப்போ வந்து பாருங்க நூற்றி இருபத்தாறு நூற்றி பதினாலு. அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பாயிண்ட் பார்த்தா நூற்றி இருபது ரூபா ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட். அப்போ அந்த அளவுக்கு நேற்றைய தினத்தை விட உங்களுக்கு அப்ரிசியேஷன் மோட்ல இருந்ததுக்கு என்ன வாலட்டைல் மார்க்கெட் நடந்திருக்கு அப்படிங்கிறத இதன் மூலியம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து இன்னைக்கு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் பாருங்க. காலையில் ஒரு ஃப்ளாட்ல இருந்து அப்சைட் போயிட்டு உடனே அது இறங்கி மார்க்கெட்டை வந்து ஒரு சைடு வேவாக போயிடுச்சு. இது வந்து ஒரு டீ கப்பை வந்து கமுத்தி வச்ச மாதிரி இருக்குது. இது வந்து கப்போட சைஸாகவும் இது ஒரு ஹேண்டிலாகவும் இருக்குது. அப்போ என்ன மாதிரி நடக்கலாம் அப்படின்ட்டு இது நான் சும்மா ஒரு பார்வைக்காக சொல்கிறேன், ஆனால் என்ன வேணாலும் நடக்கலாம்.
இது ஃபியூச்சர்ஸ். இது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மார்க்கெட்டில் இருபத்தி நாலு எட்நூற்றி பதிமூணு ஃபியூச்சர் வந்துட்டு எட்நூற்றி பதினேழு ஒன்றும் நம்மளுக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. அப்போ ப்ரீமியம் அப்படிங்கிறது மிக மிக குறைந்திருக்கு அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி தெரியும். இது காலையில் நான் கொடுத்த ஃபியூச்சர் லெவல். இந்த ஃபியூச்சர் லெவலில் நான் என்ன சொல்லியிருந்தேன், இருபத்தி நாலு எழுநூற்றம்பது ஒரு பேஸ்டு, இருபத்தி நாலு எட்நூறு, அதே மாதிரி இருபத்தி நாலு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு, அதே மாதிரி இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துலேருந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐ இங்கே இடம் மிக முக்கிய இடம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்த தான் நம்ம சொல்லியிருந்தோம். மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்து காலையில் கொடுத்த டேட்டா பேஸ். இது பாருங்க ஈவினிங் என்ன பண்ணியிருக்காங்கன்ட்டு. நம்ம கொடுத்த இடத்துல தான் மார்க்கெட் வந்துட்டு இம்பேக்ட் ஜோன் இதுதான். இங்கேருந்து மேலே போனவங்க கரெக்டாக தொள்ளாயிரத்து டு தொள்ளாயிரத்து ஐம்பது தாண்டி மார்க்கெட் நிற்க முடியாமல் கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம சொன்ன டேட்டா பேஸ்க்குள்ளே உங்களுக்கு வர்த்தமாயிருக்காங்க. அப்போது மார்க்கெட் வந்துட்டு இப்படி இருந்திருக்கு. இந்த இடத்துல ஒரு சைட்வே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது இருபத்தி நாலு எழுநூற்றம்பது கால். இது காலையில் நான் கொடுத்த டேட்டா பேஸ். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாரு. இது கால் நமக்கு காலையில் தொண்ணூற்றி எட்டு பேஸ்டு பண்ணிவிட்டு மார்க்கெட் மேலே போனதுக்கப்புறம் திருப்பியும் வந்துட்டு அதே இடத்துக்கு வந்துட்டு சைட்வேக்குள்ளே போயிருக்காங்க. இது இருபத்தி நாலு எழுநூற்றம்பது புட். இது காலையில் கொடுத்த டேட்டா பேஸ். இது அப்படியே இப்போ என்ன ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம காலையில் இந்த டேட்டாஸ் எல்லாமே நம்ம புதுசாக கணக்கெல்லாம் போட்டு இது பண்ணல. அங்கே இருக்கிற டேட்டாவை உங்களையவே நான் வந்துட்டு பதிவு பண்ண சொல்லியிருக்கேன். இந்த இன்ஃபர்மேஷனை நீங்கள் போட்டு ரெகுலராக செக் பண்ணாலே மார்க்கெட்டெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிடும். சிலர்லாம் சரி இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கூட சிலர் கேட்கலாம். நான் என்ன பண்ணேன் என்ன பண்ணல அப்படிங்கிறது உங்களுக்கு முக்கியம் இல்லை. நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணுறது தான் முக்கியம். அதனால் அதுக்கு வாய்ப்பு இருந்தால் இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் எப்படி ட்ரேட் பண்ணலாம், எங்கே பை பண்ணலாம், எங்கே செல் பண்ணலாம்னு சொல்ல சொல்கிறதுக்கு ஆயிரத்தெட்டு சேனல் இருக்குது. அதை நீங்கள் பின் தொடர்ந்துக்கலாம். அதனால் இங்கே வந்து சந்தை பார்க்கும் விதத்தை நம்ம கொடுக்குறோம். அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா புட் ஆப்ஷன்ஸ் அப்படியே கப் மாற கொடுத்துருக்காங்க. நம்ம இது இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் நம்ம பின்பற்றுறதுல உங்களுக்கு புரியறக்காகவும் காமிக்கிறதுக்காகவும் தான் இது சொன்னது. இப்போ அட்டவணைப்படி பார்த்தீங்கன்னா டேபிளில் இருபத்தஞ்சாயிரம் கால், இருபத்தி நாலு எழுநூறு புட், எட்நூறு புட், எட்நூறு கால், தொள்ளாயிரம் கால், இருபத்தி நாலு ஐநூறு புட், இருபத்தி நாலு எழுநூற்றம்பது புட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மேலே போயிட்டு கீழே இறங்கவும் கூட மார்க்கெட் நேற்று லோவை பிரேக் பண்ண கிடையாது. நேற்று லோவை நம்ம பிரேக் பண்ணலை. ஆனால் புட் ஆப்ஷன்ஸ் எல்லாமே எஸ்டர்டே ஹை நியரே போயிட்டு வந்திருக்காங்க. அதையும் நீங்கள் கவனிக்கணும். அப்போது இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை மார்க்கெட் மறந்துருச்சு. என்ன அப்படின்னா நாளைக்கு வீக்லி கான்டாக்ட் க்ளோசிங் அப்படிங்கிற விஷயத்தை மறந்துட்டாங்க. இப்போ நேற்று இருந்த டை டைம் டிகே பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி பதினஞ்சு அப்படின்னு வச்சுருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னும் நூற்றி பத்துலேயே இருக்காங்க. அப்போ டிகே பண்ணுறக்கே மறந்துட்டாங்க. அப்போ நாளைக்கு ஒரு விஷயம் நடக்கலாம். ஒன்று மார்க்கெட்டை இதே மாதிரி மூமெண்ட்டாக ஏற்படுத்தலாம், இல்லையா செக்கு மாடு மாதிரி இருக்கிற இடத்துலையே மார்க்கெட்டை சுற்றி நமக்கு வந்து டைம் டிகே பண்ணலாம். என்ன வேணாலும் மார்க்கெட்டில் நடக்கலாம். அப்போது இது ஒரு மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இதில் கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு இருபத்தி அஞ்சாயிரம் கால் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலு எழுநூறு புட், இருபத்தி நாலு எட்நூறு புட்டும் கொடுத்துருக்காங்க. அப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூறு புட் எட்நூறு கால் தான் நாளைக்கு வந்து ஒரு டைரக்ஷன் பண்ண போகிறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இருபத்தி நாலு எட்நூறு புட் நமக்கு நாளைக்கு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அமைந்தால் ஒரு டாமினேட் வந்து மார்க்கெட்டை வந்துட்டு கீழ் நோக்கி கொண்டு போகலாம். அப்படி இல்லைன்னா இருபத்தி நாலு எட்நூறுலேயே பேஸ் பண்ணி மார்க்கெட்டை முடிக்கிறதுக்கும் பார்ப்பார்கள். இங்கே வேல்யூ வைஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எட்நூறு கால் புட், அடுத்து இருபத்தி நாலு தொள்ளாயிரம் கால், இருபத்தி நாலு எழுநூறு புட். அப்போ என்ன சொல்ல வராங்க, இருபத்தி நாலு எழுநூறு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி நாலு தொள்ளாயிரம் இதற்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ரைக்ஸ் தான் நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத இங்கே காமிச்சிருக்காங்க. இது இருபத்தி நாலு எழுநூற்றம்பது புட்டோட இன்னைக்கு ரேட். இன்றைக்கி வந்துட்டு இருபத்தி நாலு எட்நூறு எடுத்துக்கிறேன், இருபத்தி நாலு எழுநூற்றம்பது கால் புட்டு எடுத்துக்கலாம், எட்நூ எட்நூறு கால் புட்டு எடுத்துக்கலாம். நான் எட்நூறு சூஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் எழுநூற்றம்பது எடுத்துக்கலாம். ஏன்னா மார்க்கெட் க்ளோஸ் ஆனது இருபத்தி நாலு எழுநூற்றி எழுபத்தஞ்சு லாஸ்ட் ட்ரேடிங் ப்ரைஸ் படி, அதனால் எந்த ஸ்ட்ரைக் வேணாலும் எடுத்துக்கலாம். காமன் ஏடிஎம் நூற்றி பத்து எடுத்துருக்கிறோம். இதை இருபத்தி நாலு எட்நூறு பேஸ் பண்ணும்போது எட்ஜ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு எழுநூறு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி நாலு தொள்ளாயிரம். வைட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறநூறு, இருபத்தி இருபத்தி நாலு அறநூறு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தஞ்சாயிரம். அடுத்து லோ இம்பேக்ட் ஏரியா இருபத்தி நாலு எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தி நாலு எட்நூற்றி எழுபத்தி மூணு. ஹை இம்பேக்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அறநூறு, இருபத்தி நாலு எட்நூறு, இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற இடத்த வந்து நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் இன்னும் டைம் வேல்யூ கொட்டி கிடக்குது, உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே கொட்டி கிடக்குது. இப்போ இருபத்தி நாலு எட்நூறுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இருபத்தி நாலு எழுநூறு டு இருபத்தி நாலு தொள்ளாயிரம் நமக்கு இரநூறுவா வேணும். இவன் ஒருத்தனே நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்கிறான், இவன் ஒருத்தன் நூற்றி எண்பத்தி ஏழு இருக்கிறான். அப்போது பதினொன்று முந்நூற்றி நாற்பத்தோரு ரூபா, இரநூறுவாய் கழிச்சிட்டோம் அப்படின்னா நூற்றி நாற்பத்தோரு ரூபா. அப்போ இந்த இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே நூற்றி நாற்பத்தோரு ரூபா டைம் வேல்யூ இருக்குன்னா மிக அதிகமாக இருக்குது. அப்போது நாளைக்கு வந்து ப்ராபபிலிட்டி ஒன்று செக்கு மாடு மாதிரி மார்க்கெட்டை முடிக்கணும் அப்படின்னா ப்ரீமியத்தை உடனே காலையிலேயே டிகே பண்ணிவிடுவாங்க, அது ஒன்று நடக்கலாம். இல்லை டைம் வேல்யூ வந்து குறைக்கல அப்படின்னா ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் ஆக்ஷன் மோடில் இருப்பாங்க. மார்க்கெட் வந்துட்டு ஓடிஎம் ஆக்ஷனை முடிக்காமல் இந்த மணி ஸ்ட்ரைக்கை வந்து கரைக்க முடியாது. அதனால் ப்ராபபிலிட்டி நாளைக்கு அவங்க எப்படி ரியாக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது பேஸ் பண்ணி தான் மார்க்கெட் இருக்க போகிறாங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பார்த்து கொள்ளுங்கள்.
அதனால தான் இன்றைக்கி செம ஆட்டோன்னு சொல்லலாம். டைம் வேல்யூ கரையாமல் அப்ரிசியேஷன் மோடில் ஆயிருக்கு. இந்த அப்ரிசியேஷன் மோட் ஆனதுக்கப்புறம் இவ்வளோ வால்டிலிட்டி கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பெஸ்ட் இண்டிகேட்டர். அப்போ என்னென்னா இதெல்லாம் உங்களை வந்துட்டு நீங்கள் அப்சர்வ் பண்ணாத இந்த மாதிரி கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அந்த கீ பாயிண்ட்ஸ் சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணி நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். நீங்கள் வரைபடத்து மூலியமாக மட்டும் பார்த்துட்டு வரைபடத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வரைபடத்துக்கு போங்க. நீங்கள் வரைபடத்தில் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது, எளிதாகவும் புரியாது. அதனால் ஆப்ஷன் அடிப்படையில் நீங்கள் பார்த்து பழகுங்க. இந்த காணொலி மீ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.